Welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியான வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நேந்திரம் பழம் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். நான் செய்கிற மெத்தடில் செய்யுங்க, குழந்தைங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஹெல்த்தியான வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. 2 பெரிய நேந்திரம் பழம் நான் எடுத்திருக்கேன். நல்லா பழமாக இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு வடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி ஸ்டீம் பண்ணிக்கோங்க. ஒரு 5 to 10 minutes வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஸ்டீம் பண்ணி வச்சுக்கோங்க. பழம் நல்லா ஸ்டீம் ஆயிடுச்சு அப்படின்னா நேந்திரம் பழத்தோட ஸ்மெல் வந்து வரும். அந்த டைமில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழம் நல்லாவே வெந்திருக்கும். இந்த மாதிரி தனியாக தோல் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஆறுனதும் இதிலிருந்து தோலை வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா பிரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் பின்னாடி கூடிய லைட்டாக அமுத்தி விட்டிங்கன்னா தோல் மட்டும் செப்பரேட்டாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா பீஸ்லேயுமே நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். நேந்திரம் பழம் ஸ்டீம் பண்ண பிறகு இந்த மாதிரி பழம் நல்லா எல்லோயிஷாக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் கலரே. இப்போ வந்து இதை வந்து மசிச்சு விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்மாஷர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மசிச்சுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் கரண்டி வச்சு இந்த மாதிரி அமுத்தி விட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதன் பிறகு நீங்கள் வந்து இந்த மாதிரி கொத்தி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பீஸ் பீஸாக ஆயிரும். அந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. ரொம்பவுமே மசிச்சிடக்கூடாது. கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருந்தால் தான் நம்ம வடை சாப்பிட்றப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி கொத்தி விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்ட பிறகு இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நம்ம செய்கிறப்போ ரொம்பவே வடை ஸ்மெல்லோட டேஸ்ட்டாகவுமே இருக்கும். இது கூட 1/2 கப் மைதா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. மைதா சேர்த்த பிறகு ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுகளோடு செய்யுங்க, வடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பழம் வந்து 1-2 எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு மாவு சேர்த்துக்கோங்க. நான் 2 பழத்துக்கு இந்த அளவுகளில் சேர்த்துருக்கேன். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். ஏற்கனவே நேந்திரம் பழம் கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் உங்கள் தேவைக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கையை வச்சு மசிச்சுக்கோங்க. கண்டிப்பாக கையை வச்சு மசிச்சாதான் மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும்.
இந்த மாதிரி டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க, கரெக்டாக வந்துடும். வடை கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். நம்ம பருப்பு வடை போடுவோம்ல, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பால் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உருண்டை பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்க வந்துச்சு அப்படின்னா ஓகே. இல்லை கையில் கொஞ்சமாக ஒட்டுது அப்படின்னா நீங்கள் நெய் இல்லை எண்ணெய் வந்து கையில் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா நல்லாவே வரும். இந்த மாதிரி நம்ம எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நான் 2 நேந்திரம் பழம் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து 14 to 15 உருண்டை வரை வந்திருக்கு. இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். நிறைய எண்ணெய் சேர்த்து தான் ஃப்ரை பண்ணணும் இல்லை, கொஞ்சமாக சேர்த்துட்டு 3 3 உருண்டையாக போட்டு கூட நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வடை வந்து நிறையவே எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. அதனால் தாராளமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வடை போட்டுட்டு உடனே திருப்பி போட்டுறாதீங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஒரு சைடு ஆன பிறகு நீங்கள் திருப்பி போடுங்க. இல்லைன்னா வடை உடையிறதுக்குமே சான்ஸ் இருக்குது. எல்லா சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இந்த ஹெல்த்தியான வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.